உலகத்திலே ரொம்ப பயங்கரமான, இன்னிக்கும் யாருக்கும் புரியாத ஒரு மர்மம் இருக்கு. அதுதான் சைபீரியாவின் மரண பனிப்பாதை. வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது. ஒன்பது ரஷ்ய மலையேற்ற வீரர்கள் சைபீரியா மலைக்குள்ள போனாங்க. அவங்க பிணமா திரும்பி வந்தாங்க. ஆனா அவங்க சாவுக்கு காரணம் என்னன்னு இன்னிக்கும் தெரியாது. அவங்க தங்கியிருந்த கூடாரம் உள்ளிருந்தே கத்தியால கிழிக்கப்பட்டிருந்தது. வீரர்கள் யாரும் ஷூ போடல. மைனஸ் முப்பது டிகிரியில வெறும் காலில் ஓடி இருக்காங்க. ஏன் ஓடுனாங்க? உடல்களை பார்த்த போலீஸோ அதிர்ச்சி ஆயிட்டாங்க. ஒருத்தருக்கு மண்டை உடைஞ்சிருந்தது, இன்னொருத்தருக்கு நாக்கே காணாம போயிருந்தது. சில பேரோட துணிகள்ல அதிக கதிர்வீச்சு இருக்கு. இதுக்கு காரணம் என்னன்னு இன்னைக்கும் சண்டை நடக்குது. ஒரு தியரி பனிச்சரிவு, இன்னொரு தியரி அணுவ ரகசிய பரிசோதனை. சில பேர் ஏலியன்ஸ் கூட பார்த்ததா சொன்னாங்க. உண்மையான காரணம் என்னன்னு தெரியல. ஒருவேளை அந்த பனிமலைக்குள்ள நம்ம அறியாத ஏதோ ஒரு சக்தி இந்த ஒன்பது பேரையும் கொன்னுடுச்சா? இந்த மர்மம் இன்னும் பனிக்குள்ளதான் புதைஞ்சிருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.